இந்த பூண்டு எங்க இருக்கு தெரியல. அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சொல்லுங்க சிச்சா. ஃப்ரெண்ட்ஸ், பொரி ஆயுத பூஜைக்கு பொரி வாங்கிட்டு வந்தோம்ல, கொஞ்சம் மீந்தது. அது என்ன பண்ணிட்டோம், அது கொஞ்சம் நமுத்த மாதிரி இருந்துச்சு. அதை என்ன பண்ணோம்?
என்ன பண்ணோம்?
இறக்கக்கூடாது. லைட்டாக வறுத்துட்டோம்.
வறுத்துட்டோம்.
மிளகாத்தூள் போட்டோம். விளையாட்டோம். நல்லா இருக்கு.
போட்டோம். விளையாட்டம்.
மேலே ஆகாது. இங்கே வாரிக்குமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இங்கே வாரிக்குமா? ஹாய் நண்பர்களே, thank you. Hi தோழர்களே, வணக்கம். தோழர்களே வணக்கம். ஆயுத பூஜைக்கு பொரி மீந்தது நண்பர்களே. அந்த பொரியை என்ன பண்ணிட்டேன், நமுத்து போச்சா, அன்றைக்கி வெறுப்பாக இருந்தது, நமுத்து போச்சு. அப்படியே என்ன பண்ணேன், வாணலில வச்சு வறுத்துட்டோம். வறுத்துட்டு நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. அப்படியே என்ன பண்ணோம், மிளகாத்தூள் கொஞ்சம் எண்ணெய், லைட்டாக மிளகாத்தூள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பொரியலை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்றோம். நல்லா காரசாரமாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
காரசாரம்.
இந்த பொரியலை வேறு எதனா உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
9.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள்.
10.
நண்பர்களே, உங்கள் ஊரில் மழை பெஞ்சிங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். தீபாவளி சிறப்பாக கொண்டாடினீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. நண்பர்களே, என்ன ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்டில் தெரிவிச்சிருங்க. வேணாம், இதில் இருந்து சாப்பிடுங்க. பாய்.
I I I I I I I.
கம்மியம்மா. Deepavali சிறப்பாக போச்சுங்களா நண்பா?
Bye bye. Bye bye.
இங்கே வந்து உட்காருமா, அங்கே உட்காராத. எங்கள் பொண்ணும் வீடியோவில் பேச போகிறாங்க. இப்போ பாரு, தீபாவளி சிறப்பாக போச்சேன்னு கேளு. என்ன இது பூரா வாங்கலாம் போட்டுருந்துக்கிறேன். ஆ, உனக்கு கிடையாது, காரமாக இருக்குது. அப்புறம் ஐவு கண்ணில் கண்ணில் தொடச்சிடலாம். இப்போ கேட்க வைக்கிறீங்களா? ம்.
You do fire.
கொசு கடிச்சிச்சுன்னா அந்த இடத்துல தேய்க்கக்கூடாது.
Do fire.
தேய்ச்சோம்னா ரத்தம் பரவும். தேய்க்காத இருந்தால் அந்த ஒரே இடத்துல அப்படியே அந்த ரத்தம் காஞ்சி சரியாயிடும்.
Yeah, do fire. Yeah, do fire.
கொசு கடிச்சா எப்பயும் தேய்க்கக்கூடாது.
Yeah, do fire. Yeah, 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 yeah.
Hi.
Do fire.
நல்லா இருக்கப்பா.
Kota keti kota.
இங்கே வாம்மா, அப்படி இருந்தா வாம்மா, அங்கே இருக்காதும்மா. பொரி வந்து நமுத்து போச்சு. அதனால் அப்படியே லைட்டாக வறுத்து எண்ணெயும் மிளகாத்தூளும் தனியாக போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு முறை முறை முறைன்னு நல்லா இருக்குது காரசாரமாக. நண்பர்களே எல்லாருக்கும்
என்ன அது என்ன மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டாங்களா?
அதுதான்.
இன்னும் சாப்பாடு சாப்பிடலப்பா, பொரி தான் சாப்பிட்றேன். அதுவும் ஆயுத பூஜைக்கு பொரி வாங்கிட்டு வந்தோம்ல, ஒரு 2 கிலோ அளவுக்கு தனியாக அப்படியே எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க போல தெரியுது. ஞாபகம் இல்லாமல் விட்டாங்க. ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்தோம், எல்லாருக்கும் கொடுத்தோம். அப்போ வந்து ஞாபகம் இல்லாமல் ஒரு 2 கிலோ தனியாக இருந்தது. அதை எடுத்து இன்றைக்கி நம்பு போயிருந்தது. சரி, வெறுப்பாக இருக்குதுன்னு இதை சாப்பிட்டோம். பக்கத்தில் போண்டா சொல்கிறாங்க, போண்டா கடைக்கு போனால் கூட்டம் அதிகமாக இருக்குது, டைம் ஆகும் போல தெரியுது. சரி, ஏன் அங்கே வாங்கிக்கினேன், நம்ம வீட்லேயே நம்ம ஒன்று செய்யலாமேன்னு சொல்லிட்டு என்ன இருக்குதுன்னு தேடனத்தில் இதுதான் கிடச்சிது. எப்பயுமே எதனா நமக்கு எது நம்ம வீட்டில் இருந்தாலும் அதை பத்திரப்படுத்தி வச்சிருந்தா நமக்கு கண்டிப்பாக என்ன தேவைப்படும். ஆ, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எங்கள் சம்சாரம் சமையல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா, இப்போதான் வட்டமா வந்துச்சு ஐயா.
ஆ. தெரியல ராசா. ஹாய், பரவாயில்ல, 3 லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அம்மா அப்படி வாமா, இங்கே வந்து உட்காருமா. இங்கேருந்து பார்த்தாவே தெரியும். இன்னைக்கு லைவுக்கு போகலான்னு நினச்சி இன்னைக்கு லைவுக்கு வந்திருக்கேன் நண்பா. நண்பா, தீபாவளிலாம் எப்படி போச்சு? தீபாவளிலாம் எப்படி போச்சுன்னு கேள.
பாப்பா தீபாவளி எங்க போச்சுன்னு தெரியும்.
தீபாவளி எங்கேயும் போகல. தீபாவளி நம்ம தான் தீபாவளியை ஓட்டணும்.
ஐயா, வம்சி, நான் வேறு பிடிக்கிறேன்.
தமிழ் இருந்துச்சுன்னா இங்கேருந்து பார்த்தா டக்குன்னு தெரிஞ்சிடும். இங்கிலீஷில் இருந்தாலும் கிட்ட போய் பார்க்கறதாக்குது.
Thank you, thank you நண்பர்களே. லைக் போட்ட நண்பர்களும், புதுசாக வர நண்பர்களும், புதுசாக வந்திருந்த நண்பர்களும் ரொம்ப சந்தோஷம். போதும்பா, போதும்பா, கையெடுப்பா. போதும்பா, போதுமா. நீ உட்காருப்பா. ஏம்மா?
என்னைய பாப்பா பொறி அடிச்சே.
என்னன்னு தெரியலையே.
தெரியலையா? தெரிய இப்ப தெரியும் பாரு என்னதுன்னு. இப்ப சொல்லு.
கம்முன்னு இராமா. கம்முன்னு எங்க பாருமா, சட்டை போகிற எப்படி வாங்கிட்டா? சிரிக்காத. உன் பேச்சுக்கா போ. நீ ஏபிசிடி சொல்லு.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
ம்? நீ சொல்லு.
அ, ஆ, இ, ஈ.
இரு, இரு.
உ, ஊ, ஏ, ஏ.
சொல்லு, சொல்லு.
ஐ, ஐ, கே.
ம்.
ஐயா, அந்த ஐ மட்டும்தான் சொல்ல மாட்டேங்குது. ஐ, ஓ. ஓ, ஓ. யாரு?
கிட்ட வா.
யாருன்னு தெரியலையா?
அங்க பேசலாம்.
முதல்லயே கத்துக்கினான். நீ ஸ்கூல் போய் ஐடி கத்துக்கணும்.
ஏன் சுந்தர இந்த மாதிரி அசிங்கமாக இருக்குது? பாப்பா ஸ்கூலுக்கே போகல, ஆ ஆ சொல்லுது. இரு, பாப்பா சொல்லுப்பாரு. ஆ ஆ சொல்ல.
அ, ஆ, இ, ஈ.
கம்முன்னு வாய மூடு.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, A, I, O, O.
அது பாரு, ஸ்கூலுக்கு போகாதவே நீ சொல்கிறது சொல்லுது. அப்போ உன்ன மாதிரி ஸ்கூலுக்கு ஒன்றாம் கிளாஸ் போயிருந்தா அது எந்த அளவுக்கு பிரில்லியண்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோ. உஷாராரு, உன்னை விட ஹையஸ்ட்டாக படிக்கும். அப்புறம் நீ படிமா. இப்போ சொல்லு, ஆ சொல்லு.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ.
ஏ.
A, A, I, O, O, ஔ, I, அ, கே.
நீ நீ சொல்லுமா.
ஓ, ஓ, இ, ஈ, உ, ஊ. ஓ, ஓ, ஏ, இ, அ, கே. அக்கா, உன் தலைமையில வச்ச பொறிப்பார்.
கம்முனுமா. நண்பா, யார் யார் என்னென்ன ஊர்லேருந்து live பார்க்குறீங்கன்னு கமெண்டில் தெரிவிங்க. ஏன்னா live கட் பண்ணிட்டாலும் கமெண்டில் தெரிவிங்க. ஏந்திருமா, இது சாப்பிட்டு கை கேவு ஏந்திரு. சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க நீங்கள், போதும்.
போயோ.
ம், இல்லை, கொஞ்சம் பேருக்கு இந்த எத்தனை மொய் போதும். நீ அதை ஆப்போடு, அதை ஆப்போடு. சரி, அது கையும் வாங்கி கையை விடு.
வெளியே போய் கை சொல்லுவான். அவன் எங்க தம்பி? ஐயா, பாப்பாக்கு கையும் வாயும் கை விடு.
இது ரொம்ப அமங்கலம் பண்ணிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருக்காக இதை நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நிறைய நல்லதெல்லாம் பண்ணுறாங்களோ, ஆனால் அவங்களுக்கு கெடுதல் அதிகமாக கெடுதலாகவே இருக்குதான் அப்படின்னு சொன்னார். அதாவது ஒரு சிலருக்கு இது தெரிய மாட்டேங்குது நண்பர்களே.
சிறு சிறு புண்ணியம் செய்தால் அந்த சிறு புண்ணியத்தினுடைய பலனா ராசா கம்முனு உட்காருங்க. சின்ன சின்ன புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த புண்ணியத்துக்குரிய பலனா கனவுல சந்தோஷப்படுற மாதிரி கனவுகள் நமக்கு தோன்றும். அம்மா கம்னுருமா, கம்னுருமா,
ஏய், அமைதியா இரு.
கம்னுருமா, நவரு அப்புறம் நவரு, அமைதியாக உட்காரு. நிறைய பேர் வந்து நான் நல்லது பண்ணுறேன், ஆனால் எனக்கு எதுவும் நல்லது நடக்கலை அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மக்கிட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், நான் நிறைய நல்லது பண்ணுறேன், ஆனால் எனக்கு எந்த நல்லது நடக்கலை அப்படின்னு. நல்லது பண்ணணும்னா பெரிய பெரிய உதவியாக பண்ணணும். உள்ள இருமா சுந்தரமூர்த்தி, கம்முனு கவசத்தியும் கவசத்தியும் கொஞ்ச நேரம் கம்முனு. அதாவது எந்த மாதிரி நல்லதெல்லாம் பண்ணால் நமக்கு நன்மையாக மாறும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரொம்ப கஷ்டத்தில் ஒருத்தர் இருப்பாங்க, ரொம்ப முடியாத கஷ்டத்தில் இருப்பாங்க. பண உதவியோ பொருள் உதவியோ இல்லை ஆதரவு இல்லாதோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. எதிர்பார்க்காத டைமில் நம்ம போய் செய்கிற ஒரு உதவி, அதுதான் நமக்கு வெளி உலகத்துக்கு, அதாவது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே நல்லதாக வந்து நமக்கு அமையும். இப்போ வந்து போகிறோம், ஒரு எறும்புக்கு ஒரு உணவு கொடுக்குறோம், இல்லை ஒரு ஆட்டுக்கோ எதனா ஒரு கிளைகளை வெட்டி போடுறோம், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சில சின்ன சின்ன கனவுகள் மூலிமா இது கடந்துடும். இது நிறைய பேர் வந்து நானும் நிறைய ஒரு சிலர் வந்து என்கிட்ட ஏற்கனவே கமெண்டில் தெரிவிச்சிருக்காங்க. நானும் பசுமாட்டுக்கு அவித்திக்கீரை கொடுத்தேன், கோயிலுக்கு போனேன் அவித்திக்கீரை கொடுத்தேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன். நண்பர்களே, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. பசுமாட்டுக்கு அவித்திக்கீரை கொடுத்தா அது புண்ணியம்தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த அவித்திக்கீரை அதுக்கு மனசு திருப்தி அடைகிற மாதிரி கொடுக்கணும். இப்போ உங்களை சாப்பாட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்கண்ணா, அங்கே போன உடனே உனக்கு விருப்பப்பட்ட சாப்பாடாக, ரொம்ப விருப்பப்பட்ட சாப்பாடாக இருக்கும். ஸோ சில இப்போ அதிகபட்சமாக விரும்புகிறவங்க வந்து பிரியாணி இந்த மாதிரி விரும்புவாங்க. பிரியாணி அங்கே வந்து இவ்வளோ சாப்பாடு போகிறதுக்கு இவ்வளோண்டு உனக்கு போட்டு சரி போயிட்டு வான்னா உனக்கு வயிறு எரியுமா வயிறு எரியாதா?
அப்போ நீ எப்படி திருப்தி ஆகுவ? திருப்தி ஆக முடியாது. அதனால் அந்த பலனும் உனக்கு போட்டவங்களுக்கு கிடைக்காது. இங்கேருந்து போய் வேற போய் சொல்லிடுவாங்க, அட அவன் வீட்டுக்கு போய் அவ்வளோ சாப்பாடு வச்சுன்னு சாப்பாடு பார்த்தே மனசு வரலடா அவனுக்கு அப்படின்னு. அப்போ அது பாவ கணக்கில் தான் போய் சேரும். இந்த மாதிரி தான் பாவங்கள் அதிகமாகும். அதே மாதிரி யாருன்னா சண்டை விட்டுன்னு இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்று தடுக்கணும். சாஸ்திரம் சொல்கிறது என்னன்னா, சக்தி இருந்தனா நம்மளால முடியும். முடியும்னா எப்படி சொல்கிறதுனா, ரெண்டு பேரும் சண்டை விட்டுன்னு இருக்காங்கன்னா அங்கே போய் தடுக்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா அந்த இடத்துல நிற்கக்கூடாது, போயிடணும். இது ரெண்டும் இல்லாமல் அந்த இடத்துல நின்று வேடிக்கை பார்த்துக்கின்னு கை கட்டிக்கின்னு சிரிச்சிக்கின்னு இப்படியெல்லாம் இருக்கிறோம்னா அதனுடைய பாவம், ரெண்டு பேரும் சண்டை வர்றாங்க, அதனுடைய பாவமும் நம்மளை வந்து தாக்கும். சாஸ்திரங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த மாதிரி என்கிட்ட கமெண்டில் கேட்டிருந்தாரு. அதுக்குரிய பதில் இதுதான். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னும் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தார் நண்பர் ஒருத்தர். தூத்துக்குடியிலேருந்து நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, அவர் வந்து உடல் பலம் அதிகமாக ரொம்ப குறைஞ்சி இருக்கிறதா கேட்டிருந்தாரு. நாட்டு வைத்தியம் நான் நிறைய சொல்லியிருந்தேன்ல, அதில் கேட்டிருந்தாரு. உடல் பலம் அதிகமாக குறைஞ்சிருக்குது அப்படின்னா கீழே உட்காரு, கம்முன்னு இருக்கணும்.
மேல ஏதோ கீழ் போடு.
சரி,
இதே பாரு. லுங்கி மேல.
சரி கண்ணு. நண்பா, தூத்துக்குடியிலேருந்து நண்பர் ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், ரொம்ப உடல் வந்து சோர்வு அதிகமாக சோர்வு அடையுது அப்படின்னு. அதுக்கு ஒரே ஒரு நிறைய வழிகள் இருக்குது. உடனே எனர்ஜி கிடைக்கிறது என்னென்னா, ஆன நெருஞ்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆன நெருஞ்சி, ஆன நெருஞ்சி தண்ணியில் கழுவிட்டு என்ன பண்ணோம், அழகாக வேற ஒரு சொம்பில் சுத்தமான தண்ணி எடுத்துன்னு, ஒரு சொம்பு தண்ணி எடுத்துன்னு அந்த இலையை இப்படி அலசுனீங்கன்னா அதில் வர ஜெல் அதை வந்து உள்ளுக்கு குடிங்க. காலையில் காலையில் ஒரு 48 நாள் கண்டினியூவாக சாப்பிட்டுன்னு வந்தால் சிறப்பான ஒரு இது தெரியும். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது நல்லாவே தெரியும். செய்யுங்க. இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய பதிவுகள் வந்து நிறைய கமெண்ட் நிறைய இருக்குது. என்னால் அந்த பதிவுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியல. கம்முன்னு இருமா அதுக்கு.
இது.
கமெண்ட் நிறைய நண்பர்கள் வந்து நிறைய கமெண்ட் போடுறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நாட்டு வைத்தியத்துலேயும் நிறைய கமெண்ட் போடுறாங்க. நிறைய அது இதுன்னு கமெண்ட் போடுறாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் வந்து ஏன் இப்போ கொஞ்சம் நல்லா வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. நண்பர்களே, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு வந்து வெளியே வேலைக்கு போயிடுறேன், வெளியூருக்கு. அங்கே வந்து டவர் கிடைக்கிறதில்ல. அதனால் மலை மேலே வேலைக்கு போயிடுறேன். அங்கே வெளியே வேலைக்கு போகிறதால டவர் கிடைக்கிறது இல்லைங்களா, அதனால் போட முடியல. கொஞ்சம் நிறைய மன உளைச்சல். அதனால தான் நண்பர்களே, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்க வேணாம். நிறைய நண்பர்கள் கமெண்டில் தெரிவிக்கிறது என்னென்னா, ஏன் வீடியோ முதல்ல மாதிரி போட மாட்டேங்கிறீங்கன்னு தான் கேட்குறாங்க. என்ன சொல்கிறது நண்பர்களே? நண்பர்களே, நம்மக்கிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர் வந்து நண்பர்களே, நம்மக்கிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர் வந்து கரெக்டாக 7 நாளில் சப்ஸ்கிரைபர் உருவானாங்க நண்பர்கள். நிறைய நண்பர்கள் வந்து 7 நாளில் வந்து சப்ஸ்கிரைபர் உருவானாங்க. நம்மகிட்ட 1000 சப்ஸ்கிரைபர் மேலே உடனே உருவானாங்க. சரி நண்பர்களே, நான் இன்னும் சிறிது நேரம் கழித்து நான் live போகிறேன் நண்பா. கோச்சிக்காதீங்க. புது நண்பர்கள் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.